டேய், அறிவு கெட்டவனே, ஏன்டா என்கிட்ட சொல்லல? ஏன்டா சொல்லல? உனக்கு மட்டும் தான் ரோஷம் வருமா? ஏன் எனக்கு வராதா?
டேய்
தனியா போய் நீயே கொன்னுடுவியா? அங்கேயே சொல்லிதான் நானே அவனை சுட்டு தொழில் பண்ணடா.
டேய் டேய்
அறிவு கெட்டவனே, இப்போ உனக்கு கெட்டு போட.
அடங்குடா.
ஏய், எடுறா வண்டிய.
டேய் டேய், என்னடா இதெல்லாம்?
இன்னைக்கு அவன் செத்தான்டா.
டேய், என்ன பண்ண போற?
விடுங்கப்பா, விடு, விடுங்கப்பா.
சொன்னா கேளு. வாங்கி சந்தோஷ், சொன்னா கேளுடா. டேய் வேணாடா, சொன்னா கேளுடா.
அப்பா விடுங்க சொல்றேன், விடுங்கப்பா.
டேய் டேய் சந்தோஷ், சந்தோஷ், சொன்னா கேளு.
அப்பா விடுங்கன்னு சொல்றேன், நீ விடு பாரதி. அப்பா விடுங்கப்பா, விடுங்க.
டேய் அடங்கு.
போங்க.
ஐயோ, டேய் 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 டேய், வடக்கு வடக்கு வா, வேணாடா.
செத்தான் அவன். பாரதி, பாரதி தடுக்காத. பாரதி விடு சொல்றேன். அப்பா என்ன விடுங்க சொல்றேன்ப்பா, விடுங்கப்பா.
டேய் டேய், சொன்னா கேட்க மாட்டேன். வேணாடா வேணாடா, அடங்குடா, அடங்கு,
கேட்க மாட்டேன். வண்டி ஏறுடா. அப்பா விடுங்கப்பா. அப்பா அப்பா
ராஜேஷ், சும்மா இரு ராஜேஷ்.
அடங்கு,
விடுங்க.
என்ன நீ நீ
அடங்குடா, அடங்குடா.
அப்பா விடுங்கப்பா.
சொன்னா கேட்க மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆள் ஆளுக்கு குத்திரை சுடுறேன்னு கிளம்பிட்டு இருக்கீங்க. இது என்னடா கௌரவமான குடும்பமா, கொலகார கும்பலா? எனக்கு புரியலடா. இவளுக்கு நேர்ந்த அவமானம்டா, இவளுக்கு நேர்ந்த அவமானம். அது எனக்கு உரைக்காதா? எனக்கு ரோஷம் இல்லையா? உங்களுக்கு மேல எனக்கு கோவம் வரும்டா. இதுக்கு மேல எத்தனை அவமானத்தை தாங்கிட்டு இருக்கேன், எத்தனையோ தடவை கோவம் வந்திருக்குது. பல்ல கடிச்சிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் நான் ஏதாவது பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டா குடும்பம் பரிதவிச்சு போயிடும்டா. அந்த புத்தி உங்களுக்கு வேணாம். அவதான் சொன்னான்னு நீ துப்பாக்கி எடுத்துட்டு கிளம்புற. அத்தனையும் பார்த்த பிறகு இவனும் இப்ப துப்பாக்கி எடுத்துட்டு கிளம்புறான். ஏதாவது பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனீங்கன்னா உங்க அம்மா என்னடா பண்ணுவா? பரிதவிச்சு போக மாட்டா. ஏற்கனவே புருஷன் வீட்டுல இல்ல. இதெல்லாம் யோசிச்சு பார்க்க வேண்டாம் நீங்க. ஏமா இவனை பெத்த தாய் தானே நீ? அவன் தான் புத்தி கிட்டு போய் ஏதாவது பண்ணான்னா நல்ல புத்தி சொல்லி சமாதானப்படுத்த வேண்டாம். நீ உசுப்பி விட்டு கொலை செய்ய அனுப்பிச்சிருக்கிற. கொஞ்சமாவது புத்தி இருக்குதா உனக்கு? யோசிச்சு பாத்தியா? ஏதாவது விபரீதம் நடந்துருந்து ஜெயிலுக்கு போயிருந்தானா நீ என்ன பண்ணுவ? நான் என்ன பண்ணுவேன்? அவனுக்காக நாமெல்லாம் மனசுல என்னெல்லாம் கனவு வச்சிட்டு இருக்கிறோம், அதெல்லாம் எப்ப நிறைவேறும்? எதுக்காக இத்தனை நாள் சித்திரவதை அனுபவிச்சான்? அதை யோசிச்சு பாத்தியா? அந்த ஆசை நிறைவேற வேணாமா? இதெல்லாம் ஒண்ணுமே யோசிக்காம போங்கடா போங்க. அவங்க நினைச்ச மாதிரி ஆளாளுக்கு போய் கொல்லுங்க. போங்க போங்க, ஜெயிலுக்கு போங்க. நான் அவமானம் தாங்கம்மா தூக்க மாட்டிக்கு நான் விட்டு சேவறேன்.
பாரதி கொன்னுனா பெத்த அப்பாவையே கொல்ல போவீங்களா? ஸோ என்னை விட உங்களுக்கு உங்க அண்ணி முக்கியமா?
பாரதி அண்ணி எனக்கு அண்ணி ஆகிறதுக்கு முன்னாடி உனக்கு அக்கா. அதுவும் சாதாரண அக்கா இல்லை. நான் சொல்லணுமே என்ன? பொம்மலாட்டம் படம் பார்த்தல, கிளைமேக்ஸில் கதிர் மாமா குடும்பத்தை விட்டுட்டு என் கூட வந்துரு, எல்லாத்தையும் விட்டு வந்துருன்னு சொன்னார்ல. அப்போ அண்ணி என்ன சொன்னாங்க? என்னோட முடிவு என் கூட பிறந்த அக்கா தங்கச்சியில் பாதிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல. பார்த்தல? அது கற்பனை சினிமா இல்லை, நிஜம். என்னை விட உனக்கு உங்கள் பாரதி அண்ணி முக்கியமான்னு கேட்டல. நான் கேட்குற கேள்விக்கு சத்தியமாக பதில் சொல்லு. உனக்கு உன்னை தவிர யார் முக்கியம்? உனக்கு பிடிச்சவங்க யார்? யாராவது ஒருத்தரை சொல்லு.
ஏன் எனக்கு ராஜேஷ்னா உயிர். ராஜேஷ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ராஜேஷை ஏன் பிடிக்கும்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லு.
இப்படி கேட்டால் எப்படி ராஜேஷ்? உங்களுக்கு எப்படி உங்க அம்மாவை பிடிக்குது? அது காரணம் சொல்லுவீங்களா?
அம்மாவுக்கு குழந்தைங்களை பிடிக்கும். ஏன்னா அவங்க அம்மா, அதான் காரணம். குழந்தைங்களுக்கும் அம்மாவை பிடிக்கும். ஏன்னா அவங்க குழந்தைங்க. அம்மாவுக்கு மகளை பிடிக்காம போனாதான் தப்பு.
உங்க அம்மாவுக்கு ஒன்று பிடிக்கல, அதுக்கு யார் காரணம்? ஆ, எங்க இருக்கு தப்பு? கோகிலா தமிழையா? குடும்பத்தை தவிர எதுவுமே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்களே அந்த தாய், அவங்க தப்பா நீ தப்பா?
என்ன நடக்குது ராஜேஷ்? என்ன என்ன பண்ண பிளான் பண்ணிருக்கீங்க?
நான் கேட்ட கேள்விக்கும் நீ கேட்டதுக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு பதில் சொல்லு, நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன்.
இப்ப நான் கேட்டதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. என்ன நடக்குது? நடராஜ் என்ன சொல்லி உங்களை மிரட்டுறாரு? எதுக்கு எல்லாரும் நடராஜனுக்கு பயப்படுறீங்க?
என்ன பண்ணுறது, நல்லவங்களா இருந்தா யாருக்காவது பயந்து தானே வாழ வேண்டியதாக இருக்கு. நீ மிரட்டுன, உனக்கு பயந்தோம். இப்போ ஏதோ ஒரு காரணம் சொல்லி நடராஜா மிரட்டுறான், அவனுக்கு பயப்படுறான்.
அதத்தான் கேக்குறேன், என்ன சொல்லி மிரட்டுறாரு? எதுக்கு எல்லாரும் பயப்படுறீங்க?
ஏதோ சொல்லி மிரட்டுறான், அதான் அவனை போட்டு தள்ளலான்னு போனேன்.
ராஜேஷ், நானும் அதத்தான் கேக்குறேன், என்ன சொல்லி மிரட்டுறாரு?
எனக்கு தெரியாது, மிரட்டல் மட்டும் தான் தெரியும்.
பொய் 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 சொல்றீங்க. எனக்கு என்னமோ பாரதி கதிர விஷயம் நடராஜனுக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னு பயமா இருக்கு.
முட்டாளா நீ? அந்த நடராஜன் விஷயம் தெரிஞ்சா என்ன பண்ணுவா சொல்லு, என்ன பண்ணுவா?
என்ன பண்ணுவா?
அடுத்த நிமிஷமே உன்னை என்னையும் பிரிச்சிருவான், இந்த குடும்பத்தை உடைச்சிருவான். உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு இதை விட நல்ல சான்ஸ் அவனுக்கு கிடைக்குமா? அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கிறது தான். அந்த நடராஜனுக்கு மட்டும் பாரதி அண்ணி கதிர்மாமா காதல் விஷயம் தெரிஞ்சிச்சு, அடுத்த செகண்ட் உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவான். பாரதி அண்ணியும் சந்தோஷ் அண்ணனும் இல்லை அக்காவோ கதிர் மாமாவோ பிரியறதுல இருக்க ஆர்வத்தை விட நீயும் நானும் பிரியறதுல தான் அந்த ஆளுக்கு அதிக ஆர்வம் இருக்கு. அதான் அந்த ஆளை போட்டு தள்ளிடலாம்னு நினைச்சேன். ஆனா நீ அதுக்குள்ள பெரியப்பாக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே கெடுத்துட்ட.
அந்த நட்ராஜன் தப்பிச்சிட்டான். கோர்ட் முடியட்டும், அந்த நட்ராஜனை நான் பார்த்துக்கிறேன். Good night.
Santhosh, sorry Santhosh, sorry சொல்றேன்ல.
கேட்டுச்சு. சாரி தானே, எல்லாம் முடிஞ்சு போச்சு. Good night.
Santhosh, நீங்க கோர்ட்ல இருக்கீங்க.
நீ ஏன் இப்படி பண்ண? என்ன அந்த அவனுங்க காலில் போய் விழுந்திருக்கிய? என்ன பாரதி, உன் புருஷன் நான் உயிரோட தான் இருக்கேன், செத்தா போயிட்டேன்.
சந்தோஷ், இப்படிலாம் பேசாதீங்க.
ஆ பின்ன நீ பண்ண காரியத்தை கேள்விப்படுறதுக்கு நான் செத்தே போயிருக்கலாம்.
சந்தோஷ், நான் அவங்க கால்ல விழுந்தது தெரிஞ்சதும் ராஜேஷ் என்ன பண்ணா? உங்ககிட்ட சொல்லாம நட்ராஜனை கொன்னுட்டு வாழ்க்கை முழுக்க ஜெயில இருந்தாலும் பரவாயில்லன்னு கொலை பண்ண துணிஞ்சிட்டான். மகனை விட்டே புருஷனை கொலை பண்றான்னு சொல்ற சிவகாமி அத்தையோட ஒப்பிடும்போது நான் ஒன்னும் பெரிய தியாகி இல்ல சந்தோஷ். சந்தோஷ், ராஜேஷ் வாழ்க்கை நல்லா இருக்கணும். கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கிற வரைக்கும் என்ன அவமானம் வேணாலும் படலாம். அத்தைக்காகவும் ராஜேஷ்காகவும் இன்னும் எத்தனை அவமானம் வேணாலும் தாங்கிக்கலாம்.
எல்லாமே நல்லபடியா முடிஞ்ச பிறகு நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட ஒன்று கேட்பேன், அதை செய்யணும்.
என்ன கேட்ப சொல்லு?
மாலதியை அனுப்பிட்டு மல்லிகா ராஜேஷ் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் அடுத்த நிமிஷமே நான் உங்ககிட்ட ஒரு ஆப்ளிகேஷன் வைப்பேன். அதாவது நாயுடு ஆடிட்டர் இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீடு தேடி வந்து என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அதைத்தான் நான் என் சந்தோஷ் கிட்ட கேட்பேன். நீங்க அவங்க ரெண்டு பேரையும் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கணும். அதை நீங்க தான் செய்யணும். செய்வீங்களா சொல்லுங்க.
அவனுக்கு ரெண்டு பேர் தலையை கொண்டு வந்து உன் காலடியில் போடுவேன். சத்தியமா சொல்றேன், அவனுக்கு ரெண்டு பேர் தலையும் வெட்டி உன் காலடியில் வந்து வைக்கல நான் வைக்கிறேனா? ஏன் சிரிக்கிற? இல்லை ஏன் சிரிக்கிறேன்னு கேட்குற? நான் செய்ய மாட்டேனா? இல்லை என்னால் செய்ய முடியாதா? ஒன்னதான் கேட்குறேன், என்னால் முடியுமா முடியாதா?
ஷோ, இப்ப எதுக்கு கத்துறீங்க? அவனுங்க தலைய விட்டுட்டு நீங்க ஜெயிலுக்கு போவீங்களா? நீங்க ஜெயிலுக்கு போயிட்டா உங்க குழந்தைய நான் மட்டும் வளர்க்கணுமா என்ன? என்னால முடியாதுப்பா. அப்பா எங்கன்னு நம்ம குழந்தை கேட்டா நான் என்ன சொல்றது? I'm very sorry. Santhosh, ரொம்ப நிறைவான வாழ்க்கை கிடைச்சிருக்கு. மருமகளுக்காக கண்ணீர் வடிக்கிற மாமனார், மருமகளுக்காக ஆவேசமாய் கட்டின புருஷனையே கொலை பண்ண துடிக்கிற மாமியார், அன்னிக்காக எதையும் தாங்கிக்க தயாரா இருக்கிற ராஜேஷ். பொண்டாட்டி பிரிஞ்சுட்டா அதை தாங்கிக்க முடியாம ரோட்ல போற பொண்ண பாரதின்னு நினைச்சு கையை பிடிச்சி இழுத்து அவங்க கிட்ட அடி வாங்கி வைஃபோட பிரிவை தாங்காம குப்பை தொட்டில விழுந்து எழுந்து வர ஹஸ்பண்ட் அண்ட்
அண்ட்
நம்ம குழந்தை.
ரொம்ப நாள் வாழணும் சந்தோஷ், சந்தோஷமா ரொம்ப நாள் சந்தோஷ் கூட வாழணும்.
Very lucky.
யார் லக்கி?
நான் தான்.
ஹலோ சார், வாங்க வாங்க.
Good morning sir.
உட்காருங்க உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
நிம்மதியாக சௌக்கியமாக இருக்கேன்.
இப்ப சொன்னீங்களே நிம்மதியா சௌக்கியமா இருக்கேன்னு, அத சிதம்பரம் அவன் வாயால சொல்லணும். அதுக்கு நீங்க உதவி பண்ணணும்.
எல்லாத்துக்கும் இந்த பொண்ணு தான் காரணமா?
சாதாரணமா இல்லை, ரொம்ப டவுட்ஃபுல்லா பார்த்துட்டு போறாளே அவ தான் மாலதி. அவ நம்புற மாதிரி, அதாவது நாமெல்லாம் சேர்ந்து அவளையும் ராஜேஷையும் ஒன்னா வாழ வைக்க முயற்சி பண்றோம்னு நம்பி கோர்ட்டுக்கு வரணும். அந்த அளவுக்கு அவளுக்கு நம்பிக்கை வர அளவுக்கு நீங்க ஹோப் கொடுத்து பேசணும்.
அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
இருந்தாலும் ஒரு பொண்ணை ஏமாத்தி இந்த மாதிரி நாடகம் ஆட மனசு கஷ்டமா இருக்கு சார்.
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் சார்.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம்மா.
மாமா, நீங்க வருத்தப்பட வேண்டியதே இல்லை. எல்லாமே தெரிஞ்சும் தப்பே பண்ணாத ராஜேஷ் மேல எவ்வளவு பெரிய பழிய போட்டா அந்த மாலதி. நம்ம மாலதியை ஏமாத்தல, ஏமாந்தது போதும்னு அவகிட்ட இருந்து ராஜேஷை காப்பாத்த முயற்சி பண்றோம், அவ்வளவுதான்.
டேய் சிதம்பரம், பாரதி சொல்றது கரெக்டு தான்டா. நீ தானடா அடிக்கடி சொல்லுவ, உண்மையை காப்பாத்துறதுக்கு பொய் சொன்னா தப்பு இல்லைன்னு திருக்குறள்லயே இருக்குன்னு. அதே மாதிரி தான்டா இதுவும்.
இப்போ மாலதி மிகப்பெரிய ஃப்ராடு. அவ பண்ண தப்ப நாம ஃப்ராட் தானம் பண்ணி சரி பண்றதுல ஒரு தப்பும் கிடையாது.
என்ன
என்ன பேசுறாங்கன்னு கேளுங்க.
அதான் பேசிட்டு இருக்காங்க.
போங்க.
என்ன பேசுறது? நீ பேசாம இருக்கியா?
சொன்னா புரியாது உங்களுக்கு, போங்க.
நீ கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியா?
நான் சொல்றது கேளுங்க, போங்க.
சொல்றேன்ல, கொஞ்சம் கேக்குறியா?
போங்கன்னு சொல்றேன்ல.
உனக்கு என்ன யார் வந்தாலுமே டவுட்டா?
மாமா காஃபி
எனக்கு வேணாம், அவரு குடும்பம்.
Thank you.
ஏண்டா நீ சாப்பிடல?
இப்போ தாண்டா சாப்பிட்டேன்.
மாலதி வரா.
நீங்க போனா
சரி வந்து தொலை.
இந்தாங்க, அடுத்த மண்டே கோர்ட்டில் ஹியரிங் இருக்கு. ராஜேஷையும் மாலதியும் அவசியம் ஆக்ஷன் வந்துருங்க.
Okay sir.
Lawyer sir, case எப்படி இருக்கு? நமக்கு சாதகமாக தானே இருக்கு?
என்ன சார் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க? மேடையில் வச்சு மந்திரம் சொல்லி தாலி கட்டினாலும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு தாலி கட்டினாலும் தாலி தாலி தான், மேரேஜ் லீகல் தான். அதுவும் இல்லாமல் ராஜேஷும் மாலதியும் திருமணத்துக்கு முன்னாடியே மனம் ஒத்து போய் குடும்பம் நடத்தியிருக்காங்க. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷன் பொண்டாட்டியாக வாழறாங்க. அப்படி தானம்மா?
ஆ ஆ ஆ.
ஆ, மனசு ஒத்து வாழுற கணவன் மனைவியை யாராலையும் பிரிக்க முடியாது. பயப்படவே வேண்டாம்.
இல்லை, இப்போ மலைச்சாமி அங்கிள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு இல்லையா, அதை வச்சு நீங்கள் ராஜேஷையும் மாலத்தையும் பிரிச்சிட மாட்டீங்களா?
சான்ஸே இல்லை, அப்படி நடக்கவே நடக்காது. ராஜேஷ் மலைச்சாமி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வேற ஒரு பொண்ணை, அதான் மாலதியை கல்யாணம் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் விசாரித்து பார்த்ததுல அவங்க ரெண்டு பேரும், அதாவது ராஜேஷும் மாலதியும் கணவன் மனைவியாக வாழலை, ஒன்றா சேர்ந்து குடும்பம் நடத்தலை. என்ன ஏதுன்னு விசாரித்து ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா நமக்கு சாதகமாக சொல்லணும், இல்லைன்னா கேஸ் நிற்காது சொல்லுவாங்க. இல்லை?
ஆ.
உனக்கு எதிரா கோர்ட்ல நான் சாட்சி சொல்லுவேன். உனக்கு ராஜேஷ் கிடைக்க மாட்டான்.